ஒரு சில வார்த்தைகள் தான் சொல்லணுமா? எல்லாருக்கும் வணக்கம். இது நன்றி தெரிவிக்கும் விழா. அப்படிதான் நம்ம பிளான் பண்ணியிருந்தோம். ஆக்சுவலாக நன்றி தெரிவிக்கின்ற விழா. இந்த நன்றி எதுக்குன்னா, இணையதளம், பத்திரிகை, தொலைக்காட்சி இவங்க எல்லாருமே ஒரு மனதாக இந்த படத்தை வெற்றி படம்னு அறிவிச்சிருக்காங்க. மக்களும் அதை வந்து ஏற்றிருக்காங்க. இதுக்கு முக்கிய காரணம் ப்ரொடியூசர் திலீப் பாபு சார். ஏன்னா இனிஷியலாக நான் வந்து இந்த ப்ராஜெக்டில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சேர்ந்தது ஒரு ப்ரொடக்ஷன் எக்ஸிக்யூட்டிவாக சேர்ந்தேன். நான் தினேஷ் இபி இருக்காரு, அவர் கூட அவர் டீமில் ஒன் ஆஃப் the மெம்பராக நான் அந்த ப்ராஜெக்டில் ஃபஸ்ட்டு சேர்ந்தேன். அதுக்கப்புறமா கதை நம்ம ஏற்கனவே சரவணன் சார் வந்து எனக்கு இந்த கதையை இந்த தகுடு வெட்டி கேரக்டருக்காக ஏற்கனவே நேசமணிக்காக என்னை கூப்பிட்டு ஆடிஷன் பண்ணார். அப்போ வந்து நான் டைரக்ட் பண்ணுற மாதிரி இருந்து பேச்சுவார்த்தைகள் போயிட்டு இருந்த டைம் அப்போ நான் அவர்கிட்ட சொன்னேன், இல்லை சார் நமக்கு படம் கமிட் ஆகிற மாதிரி இருக்கு, ஸோ நீங்கள் ஷூட் பண்ணுற நேரத்தில் என்னால் வர முடியுமான்னு தெரில அப்படின்னு சொல்லிட்டு கை கொடுத்துட்டு வந்துட்டேன். பார்த்தா திருப்பி அவர் படம் பண்ணுற கம்பெனிலே நானும் ப்ரொடக்ஷன் எக்ஸிக்யூட்டிவாக இருந்தேன். ஸோ அந்த கேரக்டர் திருப்பியும் அந்த கேரக்டருக்கான ஆடிஷன் போகும்போது அருண்ராஜா நீங்கள் பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டார். கண்டிப்பாக பண்ணுறேங்க, நான் எனக்கு அந்த கேரக்டர் ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் புக்கு கொடுத்து படிக்க சொன்னார். ஸோ புக்கு படிச்சது, புக்கு கொண்டு வந்து அந்த புக்கை படிச்சுட்டு அந்த புக்கில் இருந்து படம் பண்ணுற ப்ரொடியூசர்ஸ் ரொம்ப கம்மி. ஸோ புக்கு படிச்சுட்டு படம் பண்ணுற ப்ரொடியூசர்னா அது நல்ல ஒரு ஒரு கன்ஃபார்மாக அந்த சினிமா லாங்குவேஜ் தெரிஞ்சால் மட்டும்தான் அந்த புக்கை படிச்சுட்டு படம் பண்ண முடியும். ஸோ அப்படி படிச்சுட்டு படம் பண்ணுற ப்ரொடியூசர் தான் டில்லி பாபு சார். ஸோ அந்த விஷயத்துக்கே அவர் மிகப்பெரிய thanks சொல்லுவேன். ஏன்னா கதை கேட்டுட்டு சொல்லும் போது ஒரு மாதிரி சொல்லுவாங்க, எடுக்கும் போது ஒரு மாதிரி இருக்கும். பட் புக்கில் வந்து மேக்ஸிமம் எல்லாமே வந்துடும். ஒரு ஸ்க்ரீன் பிளேலேருந்து டயலாக்ல இருந்து எல்லாமே வந்துடும் ஆல்மோஸ்ட். ஸோ அப்படி புக்கை படிச்சுட்டு ஓகே சொல்லி இந்த படம் ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ இந்த படத்துல ஒரு மெம்பராக ப்ரொடக்ஷன் சைடில் இருந்ததுனால எனக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சலுகைகள்லாம் இருந்துச்சு. ஸோ ஸ்பாட்ல கொஞ்சம் ஏகபோக மரியாதை, எல்லாருமே வந்து பயங்கரம். அப்போல்லாம் நம்ம ஒன்றும் பெருசா ஆமாம்மா அது சொல்கிறேன். ஸோ அதெல்லாம் நிறையவே இருந்துச்சு. நிறையா ஹாப்பியாக ஜாலியாக சுற்றிட்டு இருந்தோம். டைரக்டர் அப்புறமா நிறைய பேருக்கு நம்ம வந்து நடுவில் அதாவது கோச்சுக்குவாங்க எல்லாரும். டைரக்டர் வந்து என் கூட கோச்சுக்குவாரு, அப்புறமா இபி கூட கோச்சுக்குவாரு. நிறைய இந்த மாதிரி சின்ன சின்ன ஒரு ஒரு ஹெல்த்தியான ஆர்குமெண்ட்ஸ் நடக்கும். அதுல எல்லாம் வந்து சமரசம் பண்ணி வைக்கிற வேலை தான் நான் ஃபர்ஸ்ட் பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஸோ எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி நல்லா இருந்துச்சு. அது ஒரு மாதிரி எல்லாருக்கும் ஒரு ஒரு சின்ன சின்ன கோவம் இருக்கும். அந்த கோவத்தை சமரசம் பண்ணும்போது நம்ம ஏதோ பெருசா ஐநா சபையில இருந்து உள்ள வந்து அமைதி பூங்காவை மாத்தின மாதிரிலாம் ஃபீல் பண்ணுவோம். ஸோ வெரி ஹாப்பியா ஆரம்பிச்ச ப்ராஜெக்ட். இந்த ப்ராஜெக்ட்ல என்ன அறியாமே நான் என்னோட ஃபுல்லஸ்டா ஒரு விஷயம் இன்வால்வ் ஆயிருக்கேன்னு சொல்லணும். அதுக்கு மிகப்பெரிய thanks வந்து தினேஷ்க்கு நான் சொல்லணும். தினேஷ் வந்து இந்த ப்ராஜெக்ட்ல வந்து என்னை வந்து கிட்டத்தட்ட ரொம்ப ஈக்குவலா ட்ரீட் பண்ணார். அவர் தான் இபி, பட் ஆனா என்னைய அந்த அளவுக்கு வச்சு ட்ரீட் பண்ணிட்டு இருந்தாரு. அப்புறமா நேசமணி கேரக்டர் வந்து எனக்கு கிடைச்சதுக்கு மெயின் ரீசனே அந்த வாய்ஸ் தான். ஸோ அந்த வாய்ஸ் என்னோட வாய்ஸ் தான், ஓன் வாய்ஸ் தான். டப்பிங் நான் தான் பண்ணேன், வேற யாரும் பண்ணல. ஸோ நிறைய பேர் வந்து அந்த உங்க வாய்ஸ் நாங்கள் ரியல் வாய்ஸ் மிஸ் பண்றோம், உங்களுக்கு யாரோ டப்பிங்லாம் கொடுத்துருக்காங்க, எங்களுக்கு ரொம்ப இதாக இருக்கு, நீங்களே பேசியிருக்கலாமே அப்படின்னாங்க. நான் தான் பேசினேன். ஸோ அந்த அளவுக்கு அந்த கேரக்டரை வந்து எடுத்து பண்ணோம். திபு என்னோட காலேஜ்ல இருந்து இன்ன வரைக்கும் மிக நெருங்கிய நண்பன். அவன் வந்து துபாயில இருந்தப்போ நான் அவனை அங்கேருந்து கூப்பிட்டுட்டு இருந்தேன், டேய் வாடா இங்கே வாடா மியூசிக் பண்ணலாம் வாடா. அவனை வந்து சூப்பர் சிங்கருக்குலாம் வந்து பார்ட்டிசிபேட் பண்றியாடான்னு கேட்டிருக்கேன். வந்து ஒரு மாதிரி விரக்தி அடிச்சான். அதாவது மியூசிக் அவனுக்கு ரொம்ப பிடிக்கும், மியூசிக் நிறையா பண்ணுவான்றது தெரியும். உனக்கு இண்டஸ்ட்ரியில உனக்கு ஒரு இன்ட்ரோ வேணும்னா அட்லீஸ்ட் நீ ஒரு சிங்கராவது வா, அவன் நல்லா பாடுவான்னு எனக்கு தெரியும். ஸோ சிங்கரா வந்து ஏதாவது பண்ணினா உனக்கு அட்லீஸ்ட் அதுல ஒரு எக்ஸ்போசர் கிடைக்கும், அதுக்கப்புறம் நீ மியூசிக் டைரக்டர் ஆகிக்கலாம் அப்படிலாம் சொல்லியிருக்கேன். ஸோ அவன் வந்து இந்த படத்துல மியூசிக் டைரக்டரா வந்து எல்லா பேப்பர்லையும் எல்லா பத்திரிகையிலையும் எல்லா ஊடகம் இணையதளம் எல்லாத்துலயுமே திபுநிலன் தாமஸ் மிக சிறப்பா பின்னணி இசை பண்ணியிருக்கார், மிக சிறப்பா பாடல்கள் பண்ணியிருக்கார் அப்படின்னு சொல்லியிருந்த அந்த வார்த்தையை படிக்கும் போது உண்மையிலே பெருமைப்பட்ட ஆள் நான் தான். ஏன்னா எனக்கு வந்து தெரியும் அவனோட திறமை என்னன்றது. அந்த திறமையை உலகமே பாராட்டுது இன்னைக்கு அப்படிங்கும் போது ஒரு நண்பனா எனக்கு ரொம்ப மிகப்பெரிய ஒரு சந்தோஷமா இருக்கு. இந்த படத்தோட வெற்றி, இந்த வெற்றிக்கு வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு காரணம் வந்து ஆதி சார். ஏன்னா ஆதி சார் வந்து இந்த படத்துல ஹீரோ அப்படின்னு வந்துட்டு ஹீரோயிசம் அப்படின்றதெல்லாம் இல்லாம ஒரு கதையை அவர் தோல்ல தாங்கி கூட்டிட்டு போறாரு. அந்த கேரக்டர் செங்குட்டுவன் கேரக்டர் தான் படம் ஃபுல்லா இருக்கும். பட் ஆனா அந்த செங்குட்டுவன் வந்து எல்லாருக்குமே ஸ்கிரீன் ஸ்பேஸ் கொடுத்திருப்பாரு, எல்லா கேரக்டருக்குமே இம்பார்ட்டன்ஸ் கொடுத்திருப்பாரு. அது வேற எந்த ஒரு ஆக்டருமே பண்ணுவாங்களான்றது கண்டிப்பா தெரியாது. ஏன்னா இவர் வந்து இவரோட இந்த ஒரு ஆக்ஷன் ஹீரோ அந்த ஒரு நல்ல ஸ்கிரிப்ட் சூஸ் பண்ணி பண்றாரு. அவர் எல்லா மாதிரியான படங்களும் பண்ணுவாரு. ஈரம்லாம் பார்த்துனால வந்து பயங்கர ஹாப்பியா இருந்து இவருக்கு வந்து இந்த மாதிரியான படங்கள் நிறைய வரணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கும் போது எனக்கு இந்த படத்துல இவர் இவ்வளவு ஸ்கிரீன் ஸ்பேஸ் எல்லாருக்கும் கொடுத்து ஸோ எல்லாரையுமே ஹீரோவா ட்ரீட் பண்ண விதம் வந்து உண்மையிலுமே ஹேட்ஸ் ஆஃப். அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னைக்கு என்னை வந்து நேசமணியா எல்லாரும் பாக்குறாங்கன்னா அதுக்கு காரணம் ஆதி சார். ஏன்னா அவரு கொடுத்த ஸ்பேஸ்ல தான் இன்னைக்கு எல்லாரும் நேசமணியா என்ன பாக்குறாங்க. அப்புறம் இந்த படத்துக்கு இன்னொரு முக்கியமான வெற்றிக்கு காரணம் வந்து நிக்கி, அருண் அண்ணான்னு என்ன அன்பா எங்க பார்த்தாலும் கூப்பிடுற நிக்கி சிஸ்டர் வந்து இந்த படத்துல வந்து அவங்களோட பெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா ஒரு மேலோட பாடி லாங்குவேஜ் எடுத்து பண்றது வந்து சாதாரண விஷயம் இல்லை. ஸோ ஒரு ஹீரோயினா இந்த படத்துக்கு வந்து அவங்க நிறைய ஜஸ்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. அண்ட் கீர்த்தி வந்து காஸ்டியூம் டிசைனர் இந்த படத்துக்கு. இந்த நேசமணியா என்னை கன்வெர்ட் பண்ணது அவர் தான். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எனக்கு வந்து இந்த லுக் டெஸ்ட் வச்சு ஒன்று பண்ணாங்க. நிறையா ஒரு படம்லாம் வரைஞ்சி இந்த மாதிரி பிரெஞ்சு வீடை வச்சு ஒரு மாதிரி வரைஞ்சி காமிச்சாங்க. அப்போ வந்து அது ஏதோ ஒன்று மிஸ்ஸிங் பிரதர் அப்படின்னு சொல்லி அவரே சொன்னார். அப்புறமா நான் அந்த வலிச்சு சீவிட்டு கொண்டு போய் அந்த ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு போய் அந்த கண்ணாடியை போட்டு நின்ன உடனே இது பக்கா, இதே நம்ம பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த படத்துல எல்லா காஸ்டியூம்ஸுமே என்னோட காஸ்டியூம்ஸ் வந்து ரொம்ப யூனிக்கா பண்ணி கொடுத்தார் Keerthi. Thank you so much. And ராகுல் வந்து இவர் தான் இங்க அமைதியா வந்து ஒரு 4 வார்த்தை பேசுறதுக்கே ஃபுல்லா பேப்பர் எடுத்து வச்சுட்டு அதை படிச்சுட்டு போயிட்டார்ல, அந்த மாதிரிதான். ஆமா ஆமா. ஸோ அவரு வந்து அந்த மாதிரி ஃபுல்லா பேசவே மாட்டாரு. அவர் வந்து ஒரு பாயிண்ட் ஆஃப் டைம்ல எனக்கு இவர் ஆர்ட் டைரக்டர்ன்றதே தெரியாது. நான் பாட்டுக்கு இவர் வருவாரு, ஸ்பாட்ல நின்று பார்த்துட்டே இருப்பாரு, நான் அப்படியே உள்ள போவேன், அப்படி பார்ப்பேன். இவர் ஆர்ட் டைரக்டர்னு என்னை ஆரம்பத்துல யாருமே சொல்லவே இல்லை. அப்புறமா ஒரு பாயிண்ட்ல ஆபீஸ்ல பார்க்கும்போது தான் தெரியும் இவர் ஆர்ட் டைரக்டர் அப்படின்னு சொல்லி. அட பாவீங்களா, ஆர்ட் டைரக்டர் அவ்வளவு அமைதியா உள்ள ஒரு புள்ள பூச்சி மாதிரி கூட்டு போயிட்டு கூட்டு வரீங்க அப்படின்ற மாதிரி ஃபீல் ஆச்சு. அப்புறம் ராமதாஸ் அண்ணன் வந்து அவரோட மிகப்பெரிய ஃபேன்கள்ல நானும் ஒருத்தன். ஏன்னா முண்டாசுப்பட்டியில இருந்து இப்போ வரைக்குமே அவரோட ஒவ்வொரு படத்துலயுமே வந்து அவர் வந்தாருன்னா அது தனியா ஒரு ஒரு யார் இந்த வேலையை பார்த்தா அவர் வந்தாருன்னா தனியா ஒரு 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 பயங்கரமான ஒரு ஃபீல் இருக்கும். ஏன்னா அந்த இன்னசென்ஸ், அவரோட ஃபேஸ்ல இருக்க இன்னசென்ஸ் வந்து அந்த கேரக்டர்ல தெரியும். அது வயசான ரோல் பண்ணாலும் சரி, சின்ன பையன் மாதிரி பண்ணாலும் சரி, கரெக்டா பொருந்தக்கூடியவர் ராமதாசனை. ஸோ அவருக்கும் மிகப்பெரிய நன்றி. அண்ட் இனிஷியல் டைம்ஸ்ல வந்து என்னோட பேர் அருண்ராஜா காமராஜ்னு பாதி பேருக்கு தெரியாது. பத்திரிகையிலையும் சரி, ஊடகம், இணையதளம் எதுலையுமே வந்து நம்ம நடித்த படங்கள், நான் 2-3 படம் நடிச்சிருக்கேன். நெருப்புக்குமார் அப்படின்றது தெரியும், மான்கராத்தில பண்ணது. அப்புறமா ராஜா ராணில ஏன்னு கத்துறப்போ எல்லாருக்கும் தெரியும். பட் என் பேரு வந்து நிறைய பேருக்கு தெரியாது. பட் இந்த படத்தின் மூலமா ஆர்டிஸ்ட் அப்படின்ற லிஸ்ட்ல அருண்ராஜா காமராஜன் எல்லா இடத்துலயும் என் பேர் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அந்த பேர் எழுதுனா எல்லாருக்குமே நன்றி. ஏன்னா இந்த ஒரு அங்கீகாரத்துக்காக தான் இவ்வளோ போராடுறோம், உழைக்கிறோம்னு சொல்ல முடியாது, ஆனா உண்மையுமே போராடி தான் அந்த இடத்துக்கு வந்திருக்கோம். ஸோ என்னை அங்கீகரித்த உங்க ஒவ்வொருவருக்குமே என்னோட மிகப்பெரிய நன்றி. அண்ட் இந்த மாதிரி நல்ல திரைப்படங்கள், அதாவது கதையை மட்டுமே நம்பி அது மேல இன்வெஸ்ட் பண்ணி அதுல உழைப்பை போட்டு உண்மையாலுமே படம் எடுக்கிற ஒவ்வொருத்தருக்கும் இந்த மாதிரியான ஒரு வரவேற்பு கிடைச்சதுன்னா கண்டிப்பா இந்த மாதிரியான நல்ல திரைப்படங்கள் எப்பவுமே வரும் அப்படின்றதுல எந்த சந்தேகமுமே இல்லை. ஸோ இந்த மாதிரியான ஆதரவுகளை நீங்க கொடுக்க கொடுக்க தான் இந்த மாதிரியான படங்கள் நிறைய வரும். So thank you so much for everything. இந்த உங்களால தான் இந்த படம் இவ்வளவு பெரிய வெற்றி. உங்களுக்கு தான் இந்த மிகப்பெரிய நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன். எங்க டீம் சார்பா, எல்லாரோட சார்பாகவும் மிகப்பெரிய நன்றி. Thank you so much.
அனைவருக்கும் வணக்கம்.
கிளம்புங்க.
இன்னொரு வார்த்தை இருக்கேன். நன்றி. இயக்குனருக்கு நன்றி, ஒரு தயாரிப்பாளருக்கு அது மிகப்பெரிய நன்றி. ஏன் அப்படின்னா இது ஒரு சின்ன படம், இதை விளம்பரமே நீங்களாம் பார்த்துருப்பீங்க. நல்ல செலவு பண்ணி கரெக்டான இடத்துல போய் ரீச்ன்றது சாதாரண விஷயம் இல்லை. அவருக்கு மிகப்பெரிய நன்றி. அடுத்து ஹீரோ சார் ஆதி சாருக்கு வந்து இந்த ஸ்கிரிப்ட் வந்து எழுதி பல ஹீரோவுக்கு போயிட்டு வந்தது எனக்கு நல்லா தெரியும். ஏன்னா சரவணன் சார் எனக்கு பழக்கம்னால இந்த ஸ்கிரிப்டை அவர் எடுத்து இதுல வந்து நமக்கு ஸ்கோப் ஹீரோயிசம் எதுவும் கிடையாது, பட் சுத்தி இருக்கவங்க தான் இவங்களை அவங்க பேலன்ஸ் தான், அவங்கள பேலன்ஸ் பண்ணி நம்ம கொண்டு போகணும் அப்படின்ட்டு இந்த இதை படிச்சு இதுல நடிக்க வந்த ஆதி சாருக்கு நான் மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நான் அவங்க ஹீரோயினி நிக்கி மேம் பார்த்தீங்கன்னா கேரவன்லேயே நான் உட்காந்து பார்த்தது நிறையா நாள். ஏன்னா ஸ்பாட்ல உட்காந்து, ஏன்னா ஹீரோயின் தான் அந்த மேக்கப் போயிடும் அப்படி இப்படின்னு. ஏன்னா சில இடங்கள் வந்து ரொம்ப சித்திரை மாசம் எடுப்பாங்க சில சீன்ஸ் ஷூட்டிங். அப்போ வெயில் எந்த அளவு இருக்கும் பார்த்துங்க. மேக்கப் போயின்னு கேரவன் போயிடுவாங்க. ஆனால் கேரவன் போகாம ஸ்பாட்லேயே இருந்து நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ண அவங்க நிக்கி அவங்களுக்கு ரொம்ப பெரிய நன்றி. ஆனந்த்ராஜ் சார் நான் சொல்லவே தேவையில்லை, நாலாவது படம் நான் பண்ணிட்டு இருக்கேன். மாணவர்கள் பார்த்து நானும் பயணம் சார் உங்களோட அவருக்கும் மிகப்பெரிய நன்றி. உதவி இயக்குநர்களுக்கு நன்றி, பெரிய நன்றி. அனைவருக்கும் நன்றி. பத்திரிகையாளர்களுக்கு மிகப்பெரிய நன்றி. நன்றி.